வீடோ அல்லது வீட்டு மனையோ வாங்கும்போது சில அடிப்படை தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். அது என்னென்ன அடிப்படை தகவல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக வீடு அல்லது வீட்டு மனை வாங்கும்போது அந்த பகுதி வந்து எத்தகைய பகுதி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து வாங்கணும். பொதுவாக அந்த பகுதி வந்து தாழ்வான பகுதியாக இருந்தது அப்படின்னா மழை நேரங்களில் மழை நீர் வந்து சூழ்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த இடத்துல நம்ம வந்து வீட்டு மனை வாங்கி வீடை வந்து என்ன தான் உயர்த்தி கட்டினாலும் மழை காலங்களில் மழை நீர் தேங்குவதை நம்மளால் தவிர்க்க முடியாது. அதனால் வீடு அல்லது வீட்டு மனை வாங்கும்போது அந்த பகுதி எத்தகையது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் தான் வீடோ அல்லது வீட்டு மனையோ வாங்க வேண்டும். அடுத்தது அங்கீகரிக்கப்பட்ட நிலமாகவும் இருக்க வேண்டும், அங்கீகரிக்கப்பட்ட வீடாகவும் இருக்க வேண்டும். இது என்ன அப்படின்னா, பொதுவாக கிராம பகுதியில் தான் பிளாட்டு வந்து அதிகமாக விற்பனை ஆகுது. பஞ்சாயத்து அப்ரூவல் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்ம வந்து விழிப்பாக இருந்துக்கிறணும். அந்த பிளாட்டு வந்து பஞ்சாயத்து அப்ரூவல் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் ப்ளா விழிப்பாக இருந்துக்கிறணும். எதுக்கு அப்படின்னா, பிளாட்டுகளுக்கு அங்கீகாரம் அளிப்பதற்கு பஞ்சாயத்துகளுக்கு, அதாவது கிராம பஞ்சாயத்துகளுக்கு வந்து அ அதிகாரம் கிடையாது. உள்ளூர் திட்டக்குழு அதே போல் டிடிசிபி இவைகளுக்கு தான் லே அவுட்டை அங்கீகாரம் அளிப்பதற்கு அதிகாரம் இருக்குது. அஞ்சு ஏக்கர் வரை உள்ளூர் திட்டக்குழுக்கு அதிகாரம் இருக்குது. அஞ்சு ஏக்கருக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா அந்த லே அவுட்டை அங்கீகாரம் அளிப்பதற்கு டிடிசிபிக்கு தான் அந்த அதிகாரமானது இருக்குது. கட்டப்பட்ட வீடாகவோ அல்லது வீட்டு மனையாகவோ இருந்தால் அந்த பகுதி வந்து அப்ரூவ்டு லே அவுட்டா அப்படிங்கிறத நம்ம பார்த்து உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதே போல் நம்ம வீடு அல்லது வீட்டு மனை வாங்கும்போது அந்த லே அவுட் இருக்கிறத நம்ம வந்து அறிஞ்சிக்கிறணும். அடுத்து கட்டப்பட்ட வீடாக இருந்தால் அந்த வீட்டு வரைபடம், அதாவது பிளான் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கா, அங்கீகாரம் கொடுத்ததுக்கு மாறுபாடு இல்லாமல் கட்டப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஒருவேளை கட்டப்பட்ட வீட்டுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட வரைபடத்துக்கும் வித்தியாசம் இருந்துச்சு, அதாவது மாறுபாடு இருந்தது அப்படின்னா அந்த மாறுபாடு வரைபடத்துக்கு உரிய மறு அங்கீகாரம் பெறப்பட்டு இருக்க வேண்டும். அதே போல் அந்த வீட்டுக்கு வந்து சொத்து வரி சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்து, நகராட்சி, மாநகராட்சி அலுவலகத்தால் நிர்ணயம் செய்யப்பட்டு அந்த வரியை கட்டியதற்கு ரிசிப்ட்டு, அதாவது வரவு சீட்டு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல் அந்த ரிசிப்ட்டு வந்து வீட்டு சொந்தக்காரர் பேரில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல் அடுத்து இபி கனெக்ஷன், மின் இணைப்பு வந்து அந்த வீட்டு சொந்தக்காரரோட பேரில் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்து உறுதி செய்து கொண்டு அதன் பின்னர் தான் வீடோ அல்லது வீட்டு மனையோ வாங்குவதற் சிறந்தது.